நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது நடந்தால் ஆட்சி கலைந்திடும் தமிழகத்தில். பத்திரிகையாளரும் மூத்த வழக்கறிஞருமான தமிழ்மணி சொல்லியிருக்கின்ற அதிரடி ரகசியம். அதனையும் தாண்டி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கிறது நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் பேசின வீடியோ தான். பழைய வீடியோவாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை போன்றவங்கெல்லாம் அதை இந்தியில அப்படியே மொழி மாற்றம் செய்து வட இந்தியா முழுவதும் உலா விட்ட பிறகு திமுக பெரிய நெருக்கடி வந்திருக்குது. அதை பற்றியும் பார்க்கலாம். இரண்டாவது, இந்து மதமானது இந்தியாவை தாண்டி ஏன் வளரல அப்படின்ற கேள்வியை கேட்டு இந்து மதத்துக்கு சகோதரத்துவம் கிடையாது, அதனால தான் இந்து மத பண்டிகையும் இந்த திருமாவளவன் அவர்கள் கொண்டாடுவது கிடையாது, இந்து மதத்தினுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்தும் தெரிவிப்பது கிடையாது, இந்து மதத்துல யாரும் இருக்கக்கூடாதுன்னு அதனால தான் சொல்றேன், அதனால தான் சனாதனத்தை ஒழிக்கணும்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பேசுறாருங்க. கிறிஸ்துமஸ் விழாவில் போய் இந்து மதத்தை பற்றி பேசுவதற்கான என்ன முகாந்தரம் இருக்கிறது? பிற மதத்தை மதிக்கின்ற தன்மை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இதுதானா அப்படின்ற கேள்வியை நெட்டிசன்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அதனையும் தாண்டி அவர் பேசின வீடியோவையும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இந்து மதத்துல சகோதரத்துவம் கிடையாதா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போறோங்க. முதல்ல இது மட்டும் நடந்தால் ஆட்சி கலைந்து விடும். எப்படி தயாநிதி மாறனுடைய வீடியோ ஆனது சமூக வலைத்தளத்துல ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குதோ, அதே மாதிரி மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்கள் பேசின ஆடியோவும் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குது. அது தந்தி டிவியில் அவர் வந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை அவர் பேசின ஆடியோவை நான் கொடுத்தா காப்பிரைட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனடியாக நான் வந்து அதை நீக்கிடுவேன், அந்த வாய்ஸ் இல்லாமல் கொடுப்பேன். ஆனால் அப்படி காப்பிரைட் ஆகலைன்னா அவருடைய வாய்ஸ் என்ன சொன்னாருன்றதை நீங்கள் அப்படியே கேட்கலாங்க.
இனிமே த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் கிடையாது சார் இந்தியாவில். எப்போ justice Rathnavel Pandya three fifty six நீங்க ஆட்சியை கலைச்சிங்கன்னால் அதை பார்லிமெண்ட்ல வச்சு ஓகே வாங்கணும்னு சொல்லி ஒரு எம்பார்கோவை உருவாக்கிட்டாரோ, அதனால் நைன்டி நைன் பர்சன்ட் பண்ண மாட்டாங்க சார். எந்த ஸ்டேட்டு எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் ஒரு நாலு அமைச்சர் இதை மாதிரி பண்ணுனாங்கன்னா அந்த ஆட்சி கம்ப்ளீட்டா கவிழ்த்துரும், வேற ஆள் இல்லாம. இதுதான் இப்ப பிஜேபி செய்யுது. காந்தி சொன்னார்ல, ரத்தமின்றி சதமின்றி யுத்தம் வந்து நடக்குதுன்னுட்டு, அதை மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப சக்சஸ்ஃபுல்லா அவங்களால செய்ய முடியும்.
இருந்தாலும் தமிழ்மணி சொல்லுகின்ற விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னா, இந்த மாதிரி திமுக நிறைய பேரும் ஊழல்ல சிக்கியிருக்கிறாங்க. இப்படி ஊழல்ல சிக்கியிருப்பதனால இப்போ தொடர்ச்சியாக அவங்க மீது தீர்ப்பு எழுதப்படுகிறது. அதன் மூலமாக திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருத்தராக சிறை செல்வார்கள். இப்படி தொடர்ச்சியாக ஒரு நான்கு அமைச்சர்கள் வந்து சிறை சென்று விட்டார்கள் என்றால் அதற்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆட்சியானது கலைந்து விடும் என்று மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்கள் சொல்றாருங்க. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி எந்த ஒரு ஆட்சியும் கலைக்க முடியாதான். ஏன்னா பார்லிமெண்ட்ல வைத்து வாக்கெடுப்பு நடத்தி அதற்கு பிறகுதான் ஒரு மாநில அரசாங்கத்தை கலைக்க முடியுமா? மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை கலைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற மாநிலங்களை எல்லாம் கடந்த காலங்களில் கலைக்காம அப்படியே விட்டுட்டாங்களாம். இப்போ மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பயங்கர வன்முறை நடந்ததான். ரிசல்ட் வந்த பிறகு பிஜேபி தொண்டர்கள் கூட அதிகமான பேர் உயிரிழந்தாங்களாம். அவங்க வீடெல்லாம் கொளுத்தப்பட்டதாம், பல வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டதாம். ஆனா அப்போது கூட மேற்கு வங்காள அரசை கலைக்கலையாம். அதே மாதிரி மணிப்பூரானது பற்றி எரிந்ததாம். அப்போது கூட பிஜேபி வந்து அந்த மாநிலங்கள்லாம் கலைக்கலையாம். ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை தமிழகத்துல கிடையாது. இருந்தாலும் தமிழகத்துல திமுக ஆட்சி தொடரக்கூடாது என்பதுல பாஜக குறியா இருக்குதான். அதனால அங்கெல்லாம் ஆட்சி கலைக்காத போது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி இங்க மட்டும் ஆட்சியை கலைப்பதற்கு பார்லிமெண்ட்ல போய் ஃபைலை வச்சு அதுக்கப்புறம் ஒப்புதல் பெற்று எப்படி கலைக்க முடியும்? அதனால பாஜக சாமர்த்தியமாக தன்னுடைய அதிகாரத்தை திமுக ஆட்சிக்கு எதிராக பயன்படுத்துகிறது. இன்னொரு நாலு அமைச்சர்களை தூக்கி உள்ள போட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு அமைச்சருக்கும் குறைந்தபட்சம் ஒரு பத்து எம்எல்ஏவாவது சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்களா? அந்த அமைச்சர்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல தானே எம்எல்ஏ சீட்டே வாங்கியிருப்பாங்க அந்த எம்எல்ஏக்கள். அதனால நான்கு அமைச்சர்களை கை வச்சோம்னா ஆட்சி தானாக ஆட்டம் கண்டுவிடும். அதற்கான வேலையைத்தான் பாஜக பாக்குது. ஸோ அடுத்தடுத்த அமைச்சர்கள் யாரெல்லாம் லிஸ்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் மணி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. தமிழ்மணி, வெறும் மணின்னு சொல்லக்கூடாது, தமிழ்மணி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இப்போ பாஜக வந்து திமுகவை பழி வாங்குகிறதா அப்படின்னு சொல்லும்போது பாஜக பழி வாங்குவதற்கு திமுகவே ரூட்டு போட்டு கொடுத்துருக்குது. அமைச்சர்கள் கையங்காலம் வச்சுன்னு சும்மா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பாஜக ஏன் வந்து திமுக அமைச்சர்களை நோண்ட போகுது? ஏன் விசாரணை வளையத்துக்குள்ள அவங்க எல்லாம் வர போறாங்க? விசாரணை ஏன் வேகம் எடுக்க போகுது? பிறகு ஏன் தீர்ப்பாக போகுது? தீர்ப்புக்கு பிறகு ஏன் சிறைக்கு போக போறாங்க? திமுகவில் இருக்கிற பல பேருமே பேசுறாங்க, ஊழல் என்பது புற்றுநோய் மாதிரி, ஒரு மாநில வளர்ச்சிக்கும் மாநில மக்களுடைய வளர்ச்சிக்கும் அது தடையாக இருக்கும், அதனால ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா அதே திமுக காரங்க கடந்த காலங்களிலோ இப்பொழுதோ வந்து நிறைய ஊழலில் ஈடுபட்டிருப்பதனால, பாஜக ஊழலுக்கு எதிராக இருக்கின்றேன் என்று தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பதனால திமுக மீது தைரியமாக கை வைக்கிறாங்க.
ஏற்கனவே ஊழல் எதிர்ப்பாளி என்ற பெயர் பெற்றிருக்கின்ற பாஜக இன்னைக்கு திமுக அமைச்சர் மீது கை வைத்தால் பாஜக மீது தமிழக மக்களுக்கு நல்ல பேர் தான் வருமே அன்றி ஒருபோதும் பாஜக எதிர்ப்பு மனநிலையானது மக்களுக்கு வராது. அதனால என்ன பண்ணுவாங்க, தமிழ்மணி அவர்கள் சொல்ற மாதிரி துணிச்சலாக திமுக அமைச்சர் மீது கை வைப்பாங்க. உதயநிதி அவர்கள் பேசுகின்ற வார்த்தையெல்லாம் பார்க்கின்ற போது பாஜகவை இன்னும் சூடேற்றிடும் போல் இருக்கிறது. அதில் நம்முடைய எல் முருகன்ஜி அவர்கள் சொல்லியிருக்கின்றார், நம்ம உதயநிதி பொறுத்த வரைக்கும் கத்துக்குட்டி தான், அவர் கலைஞர் கிடையாது. அதனால எப்படி பேசணும் என்ன பேசணும் தெரிஞ்சு பேசணும். மத்திய அரசாங்கத்துடன் மோதல் போக்கு இருந்தால் பாதிக்கப்படுவது என்னவோ தமிழக மக்கள் தான். மத்திய அரசாங்கத்துடன் இணக்கமாக இருந்தால் தமிழக மக்களுக்கு இன்னும் ஏராளமான நன்மைகளை நாம பெற்று தரலாம். நம்முடைய உதயநிதிக்கு தெரியல, கத்துக்கணும். ஒவ்வொரு நாளும் அரசியல பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது உதயநிதிக்கு தெரியல, மோதல் போக்கு கடைபிடிக்கின்றார் என்று சொல்றாரு. மோதல் போக்குனால எப்படி ஆட்சிக்கு ஆபத்து என்பதை தமிழ்மணி சொன்னாரு. இதெல்லாம் உதயநிதி அவர்கள் புரிந்து கொள்வாரா, அரசியல்ல பாடம் கற்றுக்கொள்வாரா என்பதெல்லாம் தாண்டி நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் பேசின வீடியோவை நேற்று தந்திருந்தோம். அதற்கு வட இந்தியாவிலிருந்து பயங்கர ரெஸ்பான்சிபிள் வந்திருக்கிறது. பாஜகவில் இருக்கக்கூடிய அமித் மால்வியா அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த தயாநிதி மாறன் அவர்கள் பேசின வீடியோவை இந்தியில மொழி மாற்றம் செய்து அனுப்பின பிறகு அங்க ராகுல் காந்தி இதை பற்றி என்ன சொல்றாரு, நிதிஷ்குமார் அவர்கள் என்ன சொல்றாரு, லாலு பிரசாத் யாதவ் என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் உத்தரப்பிரதேச பீகாரை பற்றி இவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்கிறாங்களே, கக்கூஸ் கழுவத்தான் வந்திருக்கிறாங்க இவங்கெல்லாம் அப்படின்ற விஷயத்த தயாநிதி மாறன் ஒரு எம்பியா இருந்துட்டு தைரியமா சொல்றாரு. அப்போ உத்தரப்பிரதேச பீகார் மக்களை திமுக தொடர்ச்சியாக அவமதிக்கிறது, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு அண்ணாமலையும் கேட்டிருந்தாரு. உடனடியாக அது அமித் மால்வியா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வட இந்திய ஊடகங்கள்ல அப்படியே பரப்பி விட்ட பிறகு பீகாருடைய துணை முதலமைச்சர் தேஜஸ்வி சூர்யா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு கேட்டீங்கன்னா, தேஜஸ்வி யாதவ் அவர் என்ன சொல்லியிருக்காரு கேட்டீங்கன்னா, பாருங்க, திமுக பொறுத்த வரைக்கும் கலைஞர் அவர்களுடைய தலைமையில இருந்தது, சமூக நீதி பேசுகின்ற கட்சி, ஒடுக்கப்பட்டவர்கள் பக்கத்துல இருக்கின்ற கட்சி. ஸோ அவங்க பீகார் மற்றும் உத்தரப்பிரதேச மக்களை பற்றி தவறாக பேசுனதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டனத்துக்குரியது, அப்படி பேசவும் கூடாது. பீகார் உத்தரப்பிரதேச மக்களுடைய சேவை இந்தியா முழுவதும் தேவைப்படுகிறது, அதனால தமிழ்நாட்டிலையும் அவங்க போயிருக்கிறாங்க. அதோட நாங்கள் இந்தியாவில் இருக்கின்ற பிற மக்களை வேறுபாடாக பார்க்கல, அதே மாதிரி வந்து பீகார் உத்தரப்பிரதேச மக்களையும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுக காரங்க வேறுபாடாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து இந்தி கூட்டணிக்குள்ள இந்த வீடியோ புகைச்சலை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்ற உறுதிப்படுத்தும் விதமாக கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார் நம்முடைய தேஜஸ்வி யாதவ் அவர்கள் திமுக எதிராக. ஸோ ஆனால் இங்க இருக்கின்ற ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது கலகம் மூட்டி இந்தி கூட்டணியை பிரித்து விடலாம் என்ற எண்ணத்தினால தான் பழைய வீடியோவெல்லாம் எடுத்து ஒளிபரப்பு செய்து கொண்டு இருக்கின்றார்கள் பிஜேபி காரங்க. இந்தி கூட்டணி ஒற்றுமையாக இருந்தால் பிஜேபியால் எதிர்கொள்ள முடியாது, அதற்காக பழைய வீடியோ எடுத்து ஒளிபரப்பு பண்றாங்க.
ஆட எதனா பரப்பட்டங்க. ஆனால் இங்க இருக்கிற பிஜேபிக்காரங்க முட்டாள் மாதிரி வட இந்தியாவில் இருக்கிறவங்க இல்லை. கடந்த காலங்களில் நிலைப்பாடு வேற, இப்போது வேற என்பதை தெளிவாக புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் நாங்கள் பேசுனது தப்பு தான், இனிமே பேச மாட்டோம், இல்லை நாங்கள் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு வந்து யாரும் திமுக இருக்கிறவங்க மறுக்கல. கேட்டா இது பழைய வீடோ அப்படின்ற மட்டும்தான் சொல்றாங்க. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, வட இந்தியாவில் இருக்கிறவங்களை பற்றி முதல்வர் என்ன பேசினாரு, இல்ல ஐடி விங்ஸ் தலைவராக இருந்த டிஆர்பி ராஜா அவர்கள் என்ன பேசினார் என்று சொல்லிவிட்டு கடந்த காலங்களில் பீகார் மக்களை பற்றியும் அவங்க எப்படி கற்பழிக்கிறாங்க என்பதை பற்றியும் கல்வி அறிவு அற்றவர்கள் என்பதை பற்றியும் எப்படி வாக்கு மிஷின் அவங்க கையாளுகின்றார்கள் என்பதை பற்றி எல்லாம் ஒட்டுமொத்தமாக டிஆர்பி ராஜா அவர்கள் பீகார்காரர்களை பற்றி கேவலமா பேசின ட்வீட்டை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அது அப்படியே தன்னுடைய இணையதளத்துல பதிவிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் என்னையா பதில் சொல்ல போறீங்க, இவங்க திருந்த மாட்டாங்கய்யா, இவங்க ஒட்டுமொத்தமாக பிரிவினைவாதிங்க, இவங்க யாரையும் ஒற்றுமை வச்சிருக்க மாட்டாங்க, இவங்களை போய் கூட்டணி வச்சுக்கிட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கின்றாருங்க. பீகார்காரங்களை பற்றி திமுகவுக்கு இருக்கின்ற பார்வையை புரிந்து கொள்ளாத துணை முதலமைச்சர் அவர்கள் இனிமே பேச மாட்டாங்களாம், திமுக சமூக நீதி பேசுகின்ற கட்சியாம், இதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிதிஷ்குமார் அவர்கள் குதித்து வெளியே வரணும் கூட்டணி விட்டு அப்படின்னு பிஜேபிக்காரங்க எதிர்பார்க்குறாங்க. அது நடக்குமா அப்படின்றது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனால் ஒண்ணுங்க, இந்த வீடியோக்கு அடுத்தது திமுகவே வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்களாம் இண்டி கூட்டணியில நிதிஷ்குமாரும் மற்ற எல்லோரும். அதை பற்றியான வீடியோ தர நீங்க பாருங்க. அதற்கு பிறகு ஏன் இந்து மதமானது இந்தியாவை தாண்டி போல, சகோதரத்துவம் கிடையாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர்கிட்ட கொஞ்சம் அப்படியே மாற்றி கேட்போம். உலகம் முழுவதும் பரவன இஸ்லாமும் கிறித்துவமும் எதற்காக இந்தியாவில் முழுமையா பரவல? சகோதரத்துவம் இல்லை என்றால் முதல்ல இங்க தானே ஏன் முதல்ல இந்து மதம் அழிஞ்சிருக்கணும். ஒட்டுமொத்தமா இந்த இடத்துல தானே வந்து கிறித்துவமும் இஸ்லாமும் ஒட்டுமொத்தமா பரவி இருக்கணும். இங்க சகோதரத்துவம் இருக்கிறது, சகிப்புத்தன்மை இருக்கிறது, அதே மாதிரி உன் விருப்பப்பட்ட கடவுளை விருப்பப்பட்ட மாதிரி வணங்கலாம் என்ற ஒரு நிலை இருப்பதனால தானே எல்லா நாட்டிலும் கிறித்துவமும் இஸ்லாமும் வேகமா பரவணும் போது இங்க வந்து பரவல. இரண்டாவது, உலகம் முழுவதும் இஸ்லாமும் கிறித்துவமும் எப்படி பரப்பப்பட்டது? சிலுவை போர்கள் காரணமாக கிறித்துவம் பரப்பப்பட்டது, இஸ்லாம் படையெடுப்பின் மூலமாக பரப்பப்பட்டது. ஆனா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் உயிர்கொல்லல் வேண்டாம் என்று சொன்னாங்க. அதே மாதிரி கடல் கடந்து போரிட்ட நம்முடைய ராஜராஜ சோழன் கூட அங்கிருக்கின்ற மக்களை வச்சு தான் ஆண்டானே கண்டி கடல் கடந்து போன இடங்களுக்கெல்லாம் தன் ஆட்சியை அங்க இடத்துல நிறுவலை. அதனால இந்து மதத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எதையும் திணிக்கல. ஆனா மற்ற படையெடுப்பாளர்களும் அந்நிய படையெடுப்பாளர்களும் எங்கெல்லாம் போறாங்களோ அங்க அவங்க கலாச்சாரம், பண்பாடு, வழக்கம், மதம் எல்லாவற்றையும் திணிச்சாங்க.
இந்து மதம் சகிப்புத்தன்மைக்கு பேர் பெற்றது. இங்க எண்பது சதவீதம் இந்துக்கள் இங்க இருக்கிறாங்க. ஆனா எண்பது சதவீதம் இந்துக்கள் இங்க இருந்தாலும் கூட இஸ்லாமியரும் கிறிஸ்துவர்களும் இங்க சுதந்திரமா வாழற மாதிரி கிறிஸ்துவ நாட்டுல கூட சுதந்திரமா வாழல. அதனால தான் ஆப்கானிஸ்தான்லேருந்து, ஈரான்லேருந்து, ஈராக்கில் இருந்து, பாகிஸ்தான்லேருந்து இந்தியா வந்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு இஸ்லாமியனும் துடிக்கிறான். இந்துக்கள் அதிகமாக வாழ்கின்ற இந்த பகுதியில் சகோதரத்துவம் இருப்பதனால தான் இஸ்லாமியர்கள் இங்கே வந்து தங்கணும், குடியுரிமை வாங்கணும், சிஏஏ கொண்டு வரக்கூடாது என்று போராட்டம் நடத்துகிறாங்க. அதனால இந்து மதம் எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொள்கிறது, இந்து மதம் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்கிறது. அதனால தான் இங்கே இந்து மதம் இன்னும் நீடித்து நிலைக்கிறது. உன் மீது எதையும் திணிப்பது கிடையாது, இப்படிதான் இருக்கணும் என்று எப்பொழுதும் வந்து கண்டிஷன் போறது கிடையாது. இந்து மதம் ஒரு கார்பரேட் நிறுவனம் கிடையாது. இந்து மதம் என்பது ஒரு வாழ்வியல் முறை. அதனால இப்படிதான் வாழணும் என்பது கிடையாது. நீ வாழ்ந்தாவே எப்படி வாழணும் என்று நம்ம நினைக்கிறோமோ அப்படி வாழ்ந்தாவே அது இந்து மதம். அதனால தான் உலகம் முழுதும் கிறிஸ்துவும் இஸ்லாமும் பரவனா கூட இந்தியாவில் இஸ்லாமும் கிறிஸ்துவும் பரவலை. இதை பற்றிலாம் தெரியாம நமக்கு யார் ஃபேவரட்டாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக பேசுறதா நினச்சிக்கிட்டு நம்ம மக்கள் அந்த மதத்துக்கு போனால் இன்னும் இஸ்லாமியும் கிறிஸ்துவர்களும் நம்ம மீது ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க என்பதற்காக இந்து மதம் ஏதோ கொடுமை நிறைந்தது என்று சொல்லி அவங்கள வேற மதத்துக்கு அனுப்பிட்டு இருக்கிறீங்க. சாதி ஒழிய வேண்டும் என்றால் மனம் திருந்தணும், மதம் திருந்தக்கூடாது. மதத்துல எங்கேயுமே வந்து பாகுபாடுடன் எந்த செய்யுளும் எழுதப்படலை. அது பக்தி இலக்கியமா இருந்தாலும் சரி, தமிழ் இலக்கியமா இருந்தாலும் சரி, எந்த வித ஏற்றத்தாழ்வு இல்லாம நூல்கள் எழுதியிருக்காங்க. ஆனா மனுஷனுடைய மனதில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்கு மனம் திருந்த வேண்டும் என்று சொல்லாம மதம் மாற வேண்டும் என்று திசை திருப்பி விட்டு அதன் மூலமாக லாபம் அடைந்து விட்டு இன்னைக்கு இந்து மதம் என்பது சகோதரத்துவம் இல்லாத மதம், மற்ற மதத்தில் எல்லாம் சகோதரத்துவம் இருக்குது அப்படிங்கிறாரு. அப்படி சகோதரத்துவம் இருந்தா இன்னைக்கு ஏயா இயேசு பிறந்த இடத்திலேயே சண்டை போட்டுக்கிட்டு அங்கே கிறிஸ்துமஸே கொண்டாட மாட்டாங்க? அதுக்கான பதில் சொல்றியா? யூதர்களும் கிறிஸ்துவர்களும் ஏன் அடிச்சுக்கிறாங்கோ? யூதர்களும் இஸ்லாமியர்களும் ஏன் அடிச்சுக்கிறாங்கோ? பெத்லகம்ல ஏன் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் நடக்கல? அங்கெல்லாம் சகோதரத்துவம் என்ன ஆச்சு? இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? ஈரானும் ஈராக்கும் ஏன் அடிச்சுக்குது? ஈரானும் சவுதி அரேபியாவும் ஏன் அடிச்சுக்குது? பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் ஏன் அடிச்சுக்கிறாங்க? எல்லாம் ஒரே மதக்காரங்க தானே, எதுக்காக அடிச்சுக்கிறாங்க? அப்போ அந்த மதங்கள்ல சகோதரத்துவம் இருந்தா ஏன் சண்டை வரப்போகுது? இதை பற்றியான கருத்துக்கள் என்ன? ஸோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்பது மட்டுமல்ல, இந்து மதத்தின் மீது சேற்றை வாரி பூசினால் சிறுபான்மையர்கள் சிரிப்பாங்கோ, நமக்கு ஆதரவாக இருப்பாங்கோ என்பதற்காக சேற்றை வாரி வீசிவிட்டு நீங்க எந்த மதத்தை விரும்புறீங்களோ அந்த மதத்தை உயர்வா தூக்கி பிடிக்கிறீங்க. ரெண்டாவது, இன்னொரு வீட்டில் போயிட்டு என்னை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு மத விழாவில் போயிட்டு இந்து மதத்தை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அந்த இங்கீதம் கூட தெரியாமல் நீலாம் என்ன தலைவர் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் இவரை ஓட்டோ ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. ஆனால் அதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இந்து மதத்தில் சகோதரத்துவம் இல்லை என்று சொல்லி ஸ்டிக்கர் ஓட்டிகிட்டு இருக்காருங்க. சரி, பார்க்கலாங்க என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்களே.